ஆஹா
என்ன பண்ற நீ?
ஊறுகாய் இருக்கியா? என்னடா இருந்துச்சே.
இவட்ட கேளு.
ஊறுகாய் இருக்கான்னு பாரு.
ஒரு கவி இல்லை. இந்த அன்னைக்கு சாப்பிட்டு தீர்ந்துட்டு.
சரி, இருக்கான்னு பார்க்கலாம்.
அது என்ன பண்ணுது பாரு.
ஊத்தவல.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vasuki GV குட்டி சேனல். நான் உங்கள் அன்பு தம்பி.
யாருமே வரலையேடா.
சொல்லி வைப்போம்.
அன்பு தம்பி வந்து ஹாய் அப்படி சொல்லக்கூடாது. ஆமா வந்து
வாங்க வாங்க, welcome to Vasuki GV குட்டி சேனல்.
வாங்க.
லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
யார்கிட்டயும் தோசை வைக்கணும் அவரு.
ஹாய், ஹலோ, வணக்கம் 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 வணக்கம். பேசாம மண்டைக்குள்ள மண்டைக்குள்ள பேனு.
தின்னுட்டான்.
அம்மா கொண்டு வேணுமாப்பா அது?
சை, நேற்று கொடுத்தது இவன் திங்க மாட்டேனே.
அது பப்பாளி பழம். ஹாய்.
மெசேஜ் போட்டு விட்ருக்கேன்.
இப்போ லைக் போட்டிருக்காங்க.
இருக்கு.
சின்ன சின்ன ஆமாம். இந்த பாரு மாமா, இந்த பாரு.
ம்.
ஹாய் வாசுகி, வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணாங்கிறேன், சாரி விஜய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா விஜய்?
பேன் பக்கம் அங்கே பாருங்க.
போ, அப்பளம் பொரி. அப்பா வர சொல்லு, போடுந்தா போ.
இப்போ கேட்டிருக்கேன் நான்.
இந்த அப்பா இருக்கார்ல.
தனி என்ன ஊத்துவா?
இப்போ கால் வலிக்குது. எத்தனை தடவை வலிக்குது?
நான் இட்லி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் இனிமே தான் சாப்பிடணும் விஜய்.
என்ன போகுதுன்னு பாரு. என்ன போகுதுன்னு பாரு.
கருகு விட்டுருவாங்க, அதான் உன்னை.
போமா பாருல. ம்.
போதுண்டி.
ஐயோ சரிம்மா.
இதுவும் இங்கே போடு, இதுவும் இங்கே போடு.
ம், அப்படிலாம் போடக்கூடாது நீ. அதை வறுக்கும் போதே போடுவாங்க.
என்ன சாப்பிட போறீங்க அதை சொல்லுங்கள். காலையில் வச்ச சூப்பு, அப்பளம். ஹாய் ஹாய், வாங்கள் வணக்கம். Welcome to Vasuki GV குட்டி சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என் தண்ணி
ஹாய் ஹாய் ஹாய், வாங்கள் வணக்கம்.
முழுசா போடுவோம்.
சாப்பிடுங்க. காலையில் வச்சு, எஸ், காலையில் வச்ச சூப் நான் அதிகமாக வச்சதுனால சூப்பை சூடு பண்ணி அப்பளம் பொரிச்சு ஒப்பேத்தியாச்சு.
அப்ப நான் எடுக்கிறேன்.
Hi hi.
இங்கிட்டு வா, எட்டி பாரு. மூஞ்சில தெரிச்சு.
நான் போறேன்.
பேசாம
தக்காளி சூப்புண்ணா நாங்களே தக்காளி சூப்பு விஜய்.
நீ எடுக்கிறியா?
போடுறது ஒரு டாக்டர்.
தயவு செய்து நீ அண்ணா என்று கூப்பிடு. ஓகேண்ணா, ஓகே.
ஃபுல்லா பழத்தையும் பறிச்சிருவாமா? ஃபுல்லா பழத்தையும் பறிச்சிடலாமா?
அப்பாட்ட கேட்டுக்க.
ஃபுல்லா பழத்தையும் பறிச்சிடலாமாக்கா?
ஏன்னா உனக்கு விஜய் என்ற பெயரை வார்த்தையில் வரல, அதனால் அண்ணா என்ற வார்த்தை அதிகமாக வருது. நீ அண்ணானே கூப்பிடு. ஓகே, நான் அண்ணானே கூப்பிடுறேன்.
உனக்கு தெரியும்.
ஓகே.
இரு.
ஏய், தளபதி நேம் வச்சிருக்க, அந்த நேம் கூட அண்ணா தானே அதிகமாக வருது. விஜய் அண்ணா.
தரேன்.
இரு இரு இரு. கருகுது நானே.
சிம்லர்ல வைக்க சொன்னேன்.
நீ முகத்துல போட்டுட்டு தரமாட்டேன், போடி. ஆ, சரி சரி.
இரு இரு. ஒன்று கூட விட.
சரி போ. அந்த எனக்கு தான் அதுதான் எல்லாமே எனக்கு.
ம், போ.
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க. Bye, good night. Okay bye.
நான் போட்டேன்.
Okay bye Vijay அண்ணா, பாய்.
நான் தான் வின்னிங்க. யார் கடைசியா போறாங்களோ அவங்க தான் வின்னிங்க.
மணி எத்தனை? ஓகே, டைம் பாய் டூ பாய்.
நான் தான் கடைசியா போறேன், நான் தான் வின்னிங்க.
நீ சொன்ன மாதிரி பேசாம.